எல்லோருக்கும் வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமை ஏன் விசேஷமானது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் திருமலையில் பெருமாள் அவதாரம் செய்தார். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வணங்கி வந்தால் நிச்சயம் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்ச பதவியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபட்டு காரிய தடைகள் நீங்கி வெற்றி பெறலாம். அதற்கு ஒரு புராண கதை இருக்கிறது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். சனி பகவானை பார்த்து பலரும் பயப்பட்டார்கள். காரணம், சனியின் பார்வை மிகவும் பயங்கரமானது. மக்கள் தன்னை பார்த்து பயப்படுவதை விட தன் மீது அன்பு செலுத்த வேண்டும், தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சனி பகவான் விரும்பினார். சனி பகவானுக்கு பெருமைப்படுத்தவே ஏழுமலையானே ஒரு புரட்டாசி சனிக்கிழமை நாளில் தன்னை அவதாரம் செய்து கொண்டார். பெருமாள் கோவில்களிலும் திருப்பதியிலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். கலியுகத்தில் சனி பகவான் பூலோகத்திற்கு முதல் முதலாக வரும்போது நாரத முனிவர் சனி பகவானிடம் சொன்னார், பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்கள் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் துன்பப்படுத்தலாம். ஆனால் திருமலை பக்கம் மட்டும் சென்று விடாதீர்கள் என்று தூண்டி விடுவது போல் கூறினார். அதை கேட்ட சனி பகவான், என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று திருமலையின் மேல் தன் காலை வைத்தார். சனி பகவான் காலை வைத்ததும் அடுத்த நொடி பயங்கரமாக தூக்கி வீசி எறியப்பட்டார். திருமலையில் யார் இருக்கிறார் என்று தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து வழிநடத்தும் பகவான் விஷ்ணுவே இங்கு திருவேங்கடவனாக இருப்பதை பார்த்து அவர் பாதம் பணிந்தார். மன்னிப்பும் கேட்டார். அதற்கு ஏழுமலையான், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்று கூறினார். சனி பகவான் பணிவுடன் சொன்னார், உங்களின் உண்மையான பக்தர்களை நான் துன்பப்படுத்த மாட்டேன். எனக்கு ஒரு வரம் நீங்கள் தர வேண்டும். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை. அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். பெருமாளும் சனி பகவானுக்கு வரத்தை கொடுத்தார். சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார் பகவான். அதனால்தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக, விசேஷமான நாளாக அமைந்தது. சனி உச்சஸ் எனப்படும் சனிக்கிழமையின் விடியற்காலை வேளை மங்களகரமானதாகவும் அனைத்து சனிக்கிழமைகளும் பெருமாளுக்கு உகந்த நாட்களாகவும் விளங்குகிறது.
புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் பெருமாளுக்கு மகிழ்ச்சியை தருவதோடு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சனியின் பார்வையும் பலவீனம் அடையும். சனி திசை நடப்பவர்கள், அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி என்ற சனியின் பிடியில் இருப்பவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து வந்தால் தடைகள் நீங்கும், சுபயோகம் கூடி வரும், திருமணம் நடைபெறுவதில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நாமும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் முடிந்தவரை விரதம் இருந்து பகவானின் கோவில்களுக்கு சென்று அங்கே வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.